எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். செல்வி ஜெயலலிதா பல்கலைக்கழகத்தில் நடிகர் சிவக்குமார் அவர்களுக்கு முனைவர் பட்டம் கொடுக்குறாங்க. நம்முடைய முதல்வர் தான் முனைவர் பட்டத்தை கொடுக்குறாரு. அந்த நிகழ்ச்சியில் திரு சிவக்குமார் அவர்கள் பேசும்போது கலைஞர் பற்றி பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கலைஞர் அவர்கள் வந்து எஸ்எஸ்எல்சி பரீட்சையை எழுதலை. ஏன் எழுதலைன்னு கேட்டால், நான் வந்து பரீட்சை எழுதுனா பாஸ் பண்ணிவிடுவேன், பாஸ் பண்ணால் என்னை ஐஏஎஸ் படிக்க சொல்லுவாங்க, எனக்கு படிக்கிறதுல விருப்பம் இல்லைன்னு சொன்னார். ஒரு எஸ்எஸ்எல்சி படிக்காதவர் பாருங்கள் எவ்வளோ இலக்கியம்லாம் எழுதியிருக்காரு, சங்கத்தமிழை பற்றி சொல்கிறாருன்ட்டு அவரை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு. அது சரிதான், அவர் வந்து இலக்கியம்லாம் எழுதியிருக்காரு, நிறைய தமிழெல்லாம் தமிழை பற்றியெல்லாம் பேசியிருக்காரு. சரி, அது வரைக்கும் சரிதான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, அவருடைய மகனை பாருங்கள் எவ்வளோ நல்ல ஆட்சி அமைக்கிறாரு. அவர் வந்து காலை உணவு திட்டத்தை கொடுத்துருக்காரு, புதுமை பெண் திட்டத்தை கொடுத்துருக்காரு, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கொடுத்துருக்காரு, தொடங்கியிருக்காரு, வீடு தேடி மருத்துவம், இந்த மாதிரி நல்ல திட்டங்கள்லாம் அவர் செயல்படுத்துகிறாரு. அதனால் அவருடைய ஆட்சி இன்னும் தொடரணும்னு சொல்கிறாரு. நடிகர் சிவக்குமார் அவர்கள் ஒரு நல்ல நடிகர், இதை யாருமே மறுக்க முடியாது. தனி மனித ஒழுக்கம் உள்ளவர்னு திரைத்துறை திரைத்துறையில் இருக்கிற எல்லோருமே சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இப்போவும் அவர் சும்மா இருக்கிறதில்ல. அவருக்கு எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஆகுது. அவர் வந்து மகாபாரதம், கம்பராமாயணம், இலக்கியம் பற்றியெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த விதத்தில் அவர் வந்து எந்த குறையும் இல்லை, அவர் மேலே எதுவும் குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் கலைஞரை பற்றி பேசுகிறாரு, அது கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். எஸ்எஸ்எல்சி கூட படிக்காதவர் இந்த அளவுக்கு இலக்கியத்தை பற்றியெல்லாம் எழுதுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அது கூட ஏற்றுக்கலாம் நம்ம. கலைஞருடைய மகனை பாருங்கள், சிறப்பான ஆட்சி கொடுத்துருக்காரு, காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. காலை உணவு திட்டம்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு இல்லையா, இவர் போய் ஒரு நாளாவது பார்த்துருப்பாரா? அங்கே எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன அவங்க காலை உணவாக கொடுக்குறாங்கன்னு இவருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. காலை உணவு திட்டம் அவ்வளோதான். ஆனால் அந்த காலை உணவில் சாப்பிட்றவங்களே பசங்களே சொல்கிறாங்க, பூச்சி இருக்குது, புழு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் தினமும் எங்களுக்கு வந்து உப்புமா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய முதல்வர் கொண்டு வந்த திட்டங்கள் பேரெல்லாம் சொல்கிறாரு. புதுமை பெண் திட்டம், வில் இல்லம் தேடி மருத்துவம், அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி அவங்க திட்டத்தெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் எந்த திட்டமும் சரியாக செயல்படுறது கிடையாது. அது எதுவுமே தெரியாமல், தெரிஞ்சிருந்தாலும் அவர் வந்து புகழ்ந்து பேசணுங்கிறதுக்காக ஸ்டாலினை புகழ்ந்து பேசுகிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த திட்டங்கள் இன்னும் இவருடைய ஆட்சி தொடரும்னு வேற சொல்கிறாரு. திரு சிவகுமாரின் மகன்களான சூர்யாவும் கார்த்திக்கும் தான் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிறாங்கன்னா, இவரும் அதே தான் செய்கிறாரு. இவரும் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா தான் அடிக்கிறாரு. கடந்த ஆட்சியில் சின்ன தப்பு நடந்தால் கூட சூர்யாவும் கார்த்தியும் வந்துடுவாங்க கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு. ஆனால் இந்த ஆட்சியில் எவ்வளவோ அவலங்கள் நடக்குது. ஆனால் இது வரைக்கும் யாரும் வாயே திறக்கலை. இவர் சிவக்குமார் அவர்கள் வந்து நான் வந்து த பொதுவான ஆள், அரசியல்லாம் ஈடுபடலைன்னு சொன்னாலும் இவர் செய்கிறதும் அரசியல் தான்.
ஐநூற்றி பத்து வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க இது வரைக்கும். ஆனால் இது வரைக்கும் பதினஞ்சு சதவீதம் வாக்குறுதி தான் நிறைவேற்றிருக்காங்கன்ட்டு எல்லோரும் சொல்கிறாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இவர் சொல்கிறாரு சிறப்பான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இவருடைய ஆட்சி தான் தொடரணும்னு சொல்கிறாரு. இதுக்கு பேர் என்ன? இதுவும் அரசியல் தான். துணை முதல்வர் திரு உதயநிதி பிறந்தநாள் விழாவில் நடிகர் வடிவேல் வந்து பேசுகிறாரு. அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது அவருக்கு வந்து முத உதயநிதி அவர்களுக்கு எத்தனை வயசுன்னு கூட தெரியல, வளர்றாரு அவர். ஐம்பது ஐம்பத்தெட்டு வயசுங்கிறாரு, ஐம்பத்தொம்போது வயசுங்கிறாரு, நாற்பத்தெட்டுங்கிறாரு. அப்புறம் பக்கத்தில் கேட்டு கேட்டு சொல்கிறாரு. இவர் தான் வளரிக்கிட்டு இருக்கார். இவர் வந்து விஜயகாந்தை பற்றி என்ன சொன்னார்? குடிச்சிக்கிட்டு வளர்றாரு, அவர் பேசுகிறதே புரியலன்னு அவர் எந்த அளவுக்கு ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணார். இவர் வந்து இப்போ வந்து வளரிக்கிட்டு இருக்கார். இவரை மேடையில் வச்சு பேசினா அந்த கட்சிக்கு இருக்கிற கொஞ்சம் மரியாதை கூட போயிடும். இந்த இவரை மாதிரி ஆளுங்கெல்லாம் அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. இவரை வச்சு விஜயை வந்து பேச வைக்கலான்னு பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு இப்போது திமுக மேடையில் இவரை பார்க்க முடியுது. அறிவு விழாவில் வந்து துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருப்பார், துணை முதல்வர் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அவர் வந்து ராஜேந்திர சோழன் ஒரு மாதிரி, ராஜேந்திர சோழன் மாதிரி இந்தியா ஃபுல்லாக ஆட்சி அமைப்பார், இந்தியா ஃபுல்லாக ஆட்சி செய்வார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் இப்போ இந்தியா ஃபுல்லாக மினிஸ்டர் பெரிய கருப்பனுடைய பேர் தான் புகழாக புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவர் தான். ஏன்னாக்கா அந்த பெண்களை வச்சு அரைக்குறையாக ட்ரெஸ்ஸு போட்டுட்ருக்காங்க, அவங்கள வந்து முன்னாடி நிற்க வச்சு ஆட வச்சு ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லையா? அதை பற்றி தான் நேஷ்னல் மீடியாவிலலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்முடைய முதல்வர் என்ன பதில் சொல்ல போகிறாரோ தெரியல. நம்முடைய துணை முதல்வர் என்ன சொன்னார்? எங்களெல்லாம் எங்கள் கூட்டத்துக்கெல்லாம் வர்றவங்க வந்து எங்களை பார்க்குறதுக்கு மட்டும் வர்றதில்ல, எங்களுடைய பேச்சை கேட்குறதுக்கும் வராங்கன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? எதுக்காக அப்படி சொன்னாருன்னா, விஜய் பார்க்குறதுக்கு கூட்டம் வராங்க, அவங்க வந்து சும்மா விஜய் பார்க்குறதுக்கு மட்டும்தான் வராங்க, அவங்க அவருடைய பேச்சை கேட்குறதுக்கெல்லாம் வர்றதில்லைங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் இன்றைக்கி பாலிமர் டிவியில் போட்டிருக்காங்க, பெண்களுக்கெல்லாம் ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்குறாங்க கூட்டத்துக்கு கூட்டுன்னு போகிறதுக்காக. ஒரு லாரியில் பெண்கள்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வயசான பெண்களாக இருக்காங்க. அவங்க எல்லார் கையிலையும் ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்குறாங்க கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. இதில் வேறு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம். சும்மா உட்காந்தா ஒரு ரேட்டு, வாழ்க வாழ்கன்னு கத்துனாக்கா ஒரு ரேட்டு, கத்தி கோஷம் போடுறதுக்கு ஒரு ரேட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்த ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்ல போகிறாரு நம்முடைய துணை முதல்வர்? கூட்டமெல்லாம் விஜய் பார்க்குறதுக்கு மட்டும்தான் வர்றதா எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா திமுககாரங்க. ஆனால் விஜய் பார்க்குறதுக்கு மட்டும் அவங்க வர்றதில்ல. தொண்டர்கள், விஜயோட தொண்டர்கள் விஜய் பார்க்குறதுக்கு மட்டும் வர்றதில்ல, விஜயை பார்க்குறதுக்கும் வராங்க. அதே சமயத்தில் எங்கேயாவது போராட்டம் நடத்தினா அங்கேயும் கூட்டம் வராங்க, தானாக வராங்க, யாரும் காசு கொடுத்தெல்லாம் கூப்பிட்றதில்ல, பார்க்கும்போதே தெரியுது அவங்கள. அதே மாதிரி திரு செங்கோட்டையன் அவர்கள் அவங்க கூட கூட்டணி சேர்ந்தார்ன்ற ஒரே காரணத்துக்காக அவர் கூடவும் அந்த கூட்டம் நிற்கிறாங்க. இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது இவங்க வந்து தானாக வர கூட்டம்னு இப்போ வந்து திமுக காரங்க புரிஞ்சிக்கணும். அவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அவங்க சொல்ல வேண்டியது அவங்க சொல்கிறாங்க. கொஞ்சம் சும்மா அவங்கள வந்து மட்டம் தட்டணுன்றதுக்காக சொல்கிறாங்க, குறை சொல்லணுமேங்கிறதுக்காக சொல்கிறாங்க தவிர அவங்களுக்கும் தெரியும் அந்த கூட்டம் தானாக வருதுன்னு. ரொம்ப எழுச்சியோடு வராங்க. இந்த ஆட்சி கண்டிப்பாக மாறணும், வேறு ஆட்சி வரணுங்கிற எண்ணத்தோடு வராங்க. இந்த கூட்டம் தான் உண்மையாக வர கூட்டம், தானாக வர கூட்டம். இது வந்து பணம் கொடுத்து கொடுக்குற கூட்டம் கிடையாது. இது திமுக காரங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்முடைய முதல்வர் துண்டுச்சீட்டை பார்த்து தான் படிக்கிறாரு, அவருக்கு பார்க்காம பேச தெரியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் சொல்லுவார். ஆனால் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி முனைவர் பட்டமளிப்பு விழாவில் அவர் ரொம்ப அழகாக பேசுகிறாரு. அவர் எதுவும் சீட்டை பார்த்து படித்த மாதிரி தெரியல, ரொம்ப நல்லா பேசியிருந்தார். திரு விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில் ரோட் ஷோக்கு வந்து அனுமதி கேட்டிருந்தார். அனுமதி மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஏன்னா மறுபடியும் கூட்டம் சேர்ந்து உயிரிழப்பு ஏற்பட போகுதுங்கிறதுக்காக அனுமதி மறுத்துட்டு தான் சொல்கிறாங்க. விஜய் அவர்களை பற்றி ஒருத்தர் வந்து யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேர் வந்து சேக்குவார். அவர் பத்திரிகையாளர்னு வேறு சொல்லிக்கிறாரு. அவர் நிறைய பேரை பற்றி பேசியிருக்காரு. இப்போ விஜய் அவர்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. அதுவும் நடிகைகளை சம்மந்தப்படுத்தி பேசிகிட்டு இருக்காரு. எத்தனை பேர் தான் விஜய் எதிர்ப்பாங்களோ தெரியல. ஆளுங்கட்சி எதிர்க்கிறாங்க, மற்ற கட்சிக்காரங்க எதிர்க்கிறாங்க. பத்தாததுக்கு இவங்க பத்திரிகையாளர்ன்ற பேரில் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வேறு பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அவர் சமாளிப்பார். அந்த உறுதியோடு தான் அவர் இருக்கார். அவர்கிட்ட மோதணுன்னா அரசியல் ரீதியாக மோதணும். அதை விட்டுட்டு அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசி அவர் அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க. அவர் இதை எதையுமே கண்டுக்க மாட்டார். அவருடைய வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். இதே வாய்ங்க தான் அவர் வந்து நாளைக்கு முதலமைச்சர் ஆனாக்கா புகழ்ந்து பேசுவாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.